ஏம்மா பொம்பளை, என்ன கேள்வி கேக்குற நீ? உண்மையிலே இவ ஒரு தாயா இருந்தா தானே தாய் பாசம்னா என்னன்னு தெரியும், குழந்தைய பிரியறதுல என்ன வேதனைன்னு புரியும். இந்த மேனா மினிக்கு எப்படா பிள்ளைகளை கழட்டி விட்டுட்டு பார்ட்டிக்கு போலாமா பார்லருக்கு போலான்னு காத்துக்கிட்டு இருக்காவ. இவளா பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்படுவா? இவ ஒரு அம்மாவே இல்ல, அம்மாங்கிற வார்த்தைக்கே இவ ஒரு அசிங்கம்.
யார கேட்டு உள்ள வந்தீங்க? உங்களை யார் உள்ள விட்டது?
ஏய், யார கேட்கணும்? நீ எல்லாம் பண்றத பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு நான் என்ன காதுல பூ வச்சிருக்கேன் நினைச்சியா? இதுக்கு அப்புறமும் நீ பண்றதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ எல்லாம் எதுக்கு புள்ளைய பெத்துக்கிட்ட? ஊர் உலகத்துல போய் பாரு, புள்ள பாக்கி இல்லாம போயிடுச்சே, நம்ம வயித்துல ஒரு புழு பூச்சி வராதான்னு எத்தனை பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. கடவுள் தங்க கட்டி மாதிரி உனக்கு ரெண்டு பிள்ளைகளை கொடுத்திருக்கான். என்னைக்காவது அதுங்களுக்கு நீ தாயா இருந்திருக்கியாடி? பேய
ஸ்டாப் it, கேமராவை ஆஃப் பண்ணுங்க.
அமுத்தாதீங்க அமுத்தாதீங்க அமுத்தாதீங்க. எதுக்கு இப்ப நிப்பாட்ட சொல்ற? உன் வண்டவாளத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுமே. கொலகார பாவி, என் பையனோட வாழ்க்கைய நாசம் பண்ணி குட்டிச்சவராக்கி அவன் நிம்மதியை கெடுத்துட்டியடி. இவன் என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு ஒண்ணு விடாம நான் விளாவாரியா சொல்றேன். கேமரா தம்பி, நீங்க அப்படியே படம் எடுக்கணுங்க. முதல்ல கட்ட புருஷனை விட்டுவிட்டு இந்த தடி மாடை இழுத்துட்டு வந்த, அப்புறம் என் பேரனை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டா, இப்போ என் பேத்திய திருடிட்டு போலான்னு பாக்குறியா? இதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்ல. என் Pooja Arjun ஓட பொண்ணு இல்லைன்னு சொன்ன பாத்தியா, அத மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது. இந்த பாரு, இத சொல்ல எப்படி நீ உனக்கு மனசு வந்துச்சு?
டேய் வா இங்க. ஏண்டா வெக்கங்கெட்ட வெங்க பயல, என்ன ஆம்பளடா நீ? உனக்கு புள்ள பிறக்காதா? எங்கனா ஆசிரமத்துல போய் தத்து எடுத்துக்க வேண்டியதானே? அதுக்கும் வழி இல்லையா? எங்கனா செவுத்துல முட்டிக்கிட்டு சாவு. ஏன் பேர பிள்ளைங்கள ஓ பிள்ளைங்கன்னு வெக்க இல்லாம சொல்லிட்டு இருக்க? ஏய், ஒன்ன போய் இவ ஆம்பளை நம்பிக்கிட்டு இருக்கா?
Shut up.
You சட்டிப்பானை வரிக்கி. இன்னொரு வார்த்தை பேசுற உன் நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவேன், அறுத்து. வா வீராப்பெல்லாம் என் கிட்ட வச்சுக்காத. நான் நிக்கிறாள ஓடு காளி, அவ கிட்ட வச்சுக்க. வா வயசுல எனக்கு நாலு பசங்க. உம் Arjun என்கிட்ட வந்து சொன்னப்ப கேட்ட எனக்கே அப்படி ஆடி போயிடுச்சு. நீயும் இந்த மானம் கெட்டவள சேர்ந்து இப்படி ஒரு கேவலமான பொய்ய சொல்லிட்டு இருக்கீங்க இல்ல? கேமரா தம்பி, இதே நல்லா கேட்டுக்கோங்க. இந்த பொம்பளை அவ புருஷன்கிட்ட நான் உனக்கு மட்டும் குழந்தை பெத்துக்கல, ரோட்ல போற யாரோ ஒரு எரும மாட்டுக்கு பெத்திருக்கேன்னு கூச்சம் இல்லாம சொல்லியிருக்கான். அட வெக்கம் கெட்டவளே, மானத்தை வித்து பொழப்பு நடத்துறா பாரு, அவ கூட இப்படி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. இப்படி சொன்னதுனால உன்ன நீயே அசிங்கப்படுத்திட்டியேன்னு கூடவா உனக்கு தோணல? நீ ஏன் யோசிக்க போற? நீ ஏன் ஒரு அசிங்கமான பிறவி தானே?
கேமராவை ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்றேன்ல.
கம் ஆன், பேக் அப். எல்லாரும் கிளம்புங்க.
என்ன கிளம்பு கிளம்பு. கேமராவெல்லாம் ஆஃப் பண்ணக்கூடாது, யாரும் எங்க போக கூடாது. யாராவது எங்கனா போனீங்க ரோட்ல நின்னு கத்துவேன், அப்புறம் உன் மான சந்தி சிரிச்சிடும். ஆமா, அந்த சிவப்பு லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
வாய மூடுங்க.
ஏய் பயந்துட்டியா என்னடி?
இப்ப வாய் மூட போறியா இல்லையா?
வாய முடியலன்னா என்னடா பண்ணுவ?
உன்ன ஏய்.